சரக்கே அடிக்காம ராஜ போதை பெறுவது எப்படி? ஆமாங்க, சூப்பரா இருக்கும். உடம்பு அவ்வளோ மினுமினுப்பா இருக்கும், அவ்வளோ ஜாலியாவும் இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாவும் இருக்கும். சார், நீங்க சரக்கு அடிக்க வேண்டாம், சிகரெட்டு அடிக்க வேண்டாம், காசு செலவு பண்ண வேணாம், உடம்பு சூப்பரா இருக்கும். ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, சண்டையே வராது, ஹாப்பியா இருக்கலாம். நாவல் பழ இலை துவையல் தயிர் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அட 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 என்னமா இருக்கும் தெரியுமா? அமிர்தம் மாதிரி இருக்கும், அவ்வளவு அருமையா இருக்குங்க. உங்களுடைய ராஜ உறுப்புகள் குடிச்சு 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 பழுதடைந்து போய் உங்களுடைய ராஜ உறுப்புகள் இன்னர் ஆர்கன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, எல்லாம் சரியாகும். உங்களுடைய போதை ராஜ போதையா இருக்கும். நீங்க கேட்கலாம், அது என்னங்க அது நாவல் பழ இலை துவையல் தயிரா, புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். மதுவை மறக்க வைப்பதற்காக புது புது டிஷ்ஷு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான உணவு முறைகள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சூப்பரான உணவு முறைகள், டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 48 டேஸ் உணவு பழக்க வழக்க முறை, 48 டேஸ் டயட் சார்ட். நம்மளுடைய டயட் சார்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குடியிலிருந்து முற்றிலுமாக விடைபெறலாம். நன்றி.